ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கத்திரியில் தாக்கக்கூடிய பூச்சியான குருத்து புழு மற்றும் காய்ப்புழு வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அதுக்கு என்ன மாதிரியான லோ காஸ்ட்டில் இருக்கக்கூடிய மருந்து அடித்தாலே வந்து அதோட கண்ட்ரோலிங் வந்துடும் சொல்லியிருந்தோம். ஸோ அதை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடிய வெள்ளை ஈன்னு சொல்லக்கூடிய அந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகளை வந்து தாக்குனா என்ன மாதிரியான மருந்துகள்லாம் பயன்படுத்தலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சொல்லக்கூடிய பார்த்திங்கன்னா அஸ்டாபைட் சொல்லக்கூடிய டுவெண்ட்டி பர்சன்ட் எஸ்பி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கிராம் வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு. ஸோ இந்த காம்பினேஷன் யூஸ் பண்ணலாம். அப்படின்னா டைஃபத்ரின் ஃபிஃப்டி பர்சன்ட் டபிள்யூபின்னு சொல்லக்கூடிய ஸோ இந்த டெக்னிக்கலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கிராம் வந்து பத்து லிட்டருக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இது இல்லைனா அடுத்தது வந்து தயோமேக்சின்னு சொல்லக்கூடிய டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டபிள்யூஜின்னு சொல்லக்கூடியது பத்து கிராம் வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு. ஸோ இந்த காம்பினேஷன் யூஸ் பண்ணலாம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ளூனோகாமிட் சொல்லக்கூடிய ஃபிஃப்டி பர்சன்ட் டபிள்யூஜின்னு சொல்லக்கூடிய இதுவுமே வந்து நீங்கள் பத்து கிராம் வந்து பத்து லிட்டருக்கு. ஸோ நான் சொல்லப்பட்ட இந்த நாலு க இதில் ஏதாவது ஒரு மருந்தை நீங்கள் பயன்படுத்தினாலே போதும். அந்த வீடியோவில் சொல்லப்பட்ட அளவு நீங்கள் கரெக்டாக பார்த்துக்குங்க. ஸோ அந்த அளவு நீங்கள் அடித்தாலே போதுமானது. இந்த வெள்ளையின்னு சொல்லக்கூடிய சாறு உறிஞ்சிங்களை பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்து தான் இது. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கத்திரியில் தாக்கக்கூடிய ரெட் மைட் சொல்லக்கூடிய சிகப்பு செம்பேன். ஸோ இதுக்கு என்ன மாதிரியான மருந்து கொடுக்கலாம், ஸோ அதை கொடுத்தா வந்து இந்த சிகப்பு செம்பேன் கண்ட்ரோல் ஆகுன்றதை அடுத்த ஒரு வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். Thank you.